வாய வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? கணவருக்கு கன்னத்தில் பலார் விட்ட அமலா பால் வைரலாகும் வீடியோ. நடிகை அமலா பால் தன்னுடைய காதல் கணவர் ஜெகத் தேசாயை கன்னத்தில் பலார் என அறைவிட்ட போது எடுத்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி என பல்வேறு மொழி படங்களில் நடித்து பிரபலமானவர் அமலா பால். அவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த ஆடு ஜீவிதம் திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றியடைந்தது. பிளஸ் இயக்கிய இப்படத்தில் நடிகர் பிருத்திவிராஜ் சுகுமாரனின் மனைவியாக நடித்திருந்தார் அமலா பால். ஆடு ஜீவிதம் படத்தின் வெற்றியை தொடர்ந்து அமலா பால் நடிப்பில் தற்போது 11 கிராஸ் என்ற மலையாள படம் உருவாகியுள்ளது. சினிமாவில் பிஸியான ஹீரோயினாக வலம் வந்த அமலா பால் கடந்த ஆண்டு இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார். ஜெகத் தேசாய் என்பவரை காதலித்து வந்த அமலா பால் அவரையே திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணம் குடும்பத்தினர் முன்னிலையில் சிம்பிளாக நடைபெற்றது. திருமணத்திற்கு பின்னர் தன்னுடைய கணவருடன் இணைந்து அமலா பால் வெளியிடும் ரீல்ஸ் வீடியோக்கள் நன்கு வைரலாகி வருகின்றன. அந்த வகையில் தற்போது அவர்கள் இருவரும் இணைந்து வெளியிட்டிருக்கும் ரீல்ஸ் வீடியோ ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதில் அமலா பாலும் ஜெகத் தேசாயும் அருகருகே அமைந்திருக்க அமலா பால் வீடியோவில் பேச முற்படும் போது அருகில் இருக்கும் ஜெகத் தேசாய் வாயால் ஊதி அமலா பாலின் முடியை கலைத்து விடுகிறார். ஓரிரு முறை இதை பொறுத்து கொண்ட அமலா பால் மறுபடியும் தனது கணவர் அப்படி செய்தவுடன் கன்னத்தில் பலாரென அறைவிட்டுள்ளார். இந்த வீடியோ இன்ஸ்டாகிராமில் செம வைரலாகி வருகிறது. இதை பார்த்த நெட்டிசன்கள் உங்கள் இருவரின் செல்ல சண்டை அழகாக இருக்கிறது என கமெண்ட் செய்து வருகின்றனர். ஒரு சிலரோ ஹார்ட்டின் இமோஜிகளை பறக்கவிட்டு தங்களதுடைய அன்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். அமலா பால் ஜெகத் தேசாய் ஜோடியின் இந்த வீடியோ இணையத்தில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது.